Hello friends, welcome to V J S Works. இன்றைக்கி சோயாவில் Cutlet பண்ணலாங்க. இது ஒரு evening snacks மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வீட்லேயே சீக்கிரமாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது குழந்தைங்க பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஹை ப்ரோட்டீன் இங்கே சோயாவில் இருக்குது. அதனால் வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து soya இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அது கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூ டீஸ்பூன் வந்து அளவு உப்பு போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தால் பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா ரெண்டு தடவை அலசணும். அலசிட்டு அப்புறம் இந்த மாதிரி புழிஞ்சி எடுக்கணுங்க. புழிஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்து இதை வந்து மிக்சியில் போட்டு நான் ஒரு வெப்பில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றுனாவே நல்லா பொடி மாதிரி ஆகிடுங்க. இது நல்லா அலசணும். அலசினா தான் வந்து அந்த வாசனை வந்து கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. அதனால் நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா பிழிஞ்சி மிக்சியில் போட்டு இது மாதிரி பாருங்கள், பல்ஸில் போட்டால் ஒரு ரெண்டு சுற்று போனாவே இந்த மாதிரி ஆகிடுங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூடவே வந்து உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மசித்து இது கூட ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க. இது வந்து சீக்கிரமாக செய்யக்கூடிய ஈவினிங் snacks தான். இது க வீ பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்ததும் செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு மசிக்கிறது, அதாவது கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஷேப்பு பண்ணுறப்போ உதிராமல் இருக்கும். சரிங்களா? அதனால் இது மாதிரி மசித்து எடுத்துக்கலாம். கூடவே வந்து பச்சை மிளகா வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா நான் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி தழை அதையும் கூட சேர்த்துக்கலாம் ஒரு கைப்பிடி அளவு. அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி இதையும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெங்காயம் வந்து லைட்டாக வந்து வதக்கி அடுப்பு வேறு வாணலியில் வதக்கியும் போடலாம், பச்சையாகவும் போடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டேங்க. கொத்தமல்லி பவுடர் அது வந்து மல்லி பவுடர் அது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சீரக பவுடர் அது வந்து நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் ஜீரணத்துக்கு, அதனால் அது ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கடலை மாவு, பச்சை கடலை மாவு தான், அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அரிசி மாவும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது நல்லா பைண்டு கொடுக்கும், அதாவது இதுக்கு கட்லெட்டுக்கு. அதனால் இது ரெண்டையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. கைவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் கட்டி இல்லாமல் நல்லா இருக்கும்.
வெங்காயம் மட்டும் நீங்கள் தேவைப்பட்டால் வதக்கி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துல, அதனால் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டாங்க. இப்போ நல்லா இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த Cutlet வந்து தோசை தவாலையும் செய்யலாம், இல்லைன்னா எண்ணெயில் ஃப்ரை மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம். நான் வந்து தோசை தவாவில் தான் போட்டு எடுக்க போகிறேங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு அரை மூடி அளவு எலுமிச்சம்பழம் சாறை க லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த soya வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாசனை பிடிக்காது. அதுக்காக எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்தா அது வந்து அந்த வாசனை ஸ்மெல் இருக்காது, எல்லாருக்கும் டேஸ்ட் வாசனையாக பிடிக்கும், டேஸ்ட் பிடிக்கும். அதுக்காக எலுமிச்சை சாறு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நமக்கு எந்த மாதிரி சைஸில் எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி சைஸை நம்ம செஞ்சு ஒரே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் ரவுண்ட் ஷேப்பு தான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ஒரே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மைதா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனில் ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நல்லா தண்ணி மாதிரி இந்த மாதிரி நீர்க்க கல கலந்து எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ரஸ்க்கு தூளுங்க. இது கடையில் பேக்கரி கடையில் கிடைக்கும். அதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கட்லெட்டை அந்த மைதா மாவு கலவையில் டிப் பண்ணி அந்த ரஸ்க்கு தூளில் டிப் பண்ணி பாருங்கள், இது மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக மைதா மாவில் டிப் பண்ணால் போதுங்க. அதாவது அந்த ரஸ்க்கு தூளை அதில் நல்லா ஒட்டிக்கும், அதுக்காக தான். இது நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணாலும் சூப்பராக பசங்களுக்கு பிடிக்கும். ஆயில் அதிகமாக வேணான்னா இந்த மாதிரி தவாவில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு நாலு நாலு இல்லை அஞ்சு கட்லெட்டாக போட்டு போட்டு நம்ம திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் பொறுமையாக வேக வைக்கணும். அடுப்பு சிம்மில் வச்சு பொறுமையாக வே திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சாதான் அது வந்து அந்த ஆனியன் எல்லாம் நல்லா வேகும். அதுக்காக தான். பாருங்கள், இது வெந்துடுச்சு. இதை எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி எல்லா கட்லெட்டையும் சேர்த்து எடுத்துக்கலாம். விஜேஎஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.